தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
Tanmanatthamilan வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டு பிறந்த நாள். இந்த நாளில அவர்கள் குறித்து தான் இந்த காணொலியில பேச இருக்கோம். என்ன எதனால அவர்கள் குறித்து நம்ம பேச இருக்கோம் அப்படின்னா, உள்ளூர்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் தொடங்கி உலக தலைவர்கள் வரை நபிகள் நாயகத்தை வந்து புகழாதவர்கள் போற்றாதவர்கள் இருக்கவே முடியாது என்று சொல்லும் அளவுக்கு எல்லோரும் வந்து நபிகள் நாயகம் அவங்க செய்த அந்த சீர்திருத்தத்தையும் புரட்சியையும் பத்தி பேசாதவர்களே இல்லை என்று சொல்லலாம். சமீபத்தில் கூட நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் செல்லும் மேடைகளில் எல்லாம் நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லாமல் வந்ததில்லை என்று சொல்லும் அளவுக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அப்படி என்ன செஞ்சுட்டாங்க, எதனால இந்த உலகம் வந்து அவங்களை கொண்டாடுது அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய தலைவர்கள் வந்து உபதேசம் செய்வாங்க. அது எப்படின்னா வந்து ஊருக்கு உபதேசம் செய்வாங்க, தான் வீட்டுல ஒண்ணும் நடக்காது, தான் வந்து அந்த சொந்த கொள்கைகளை கடைபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது போல் இல்லாமல் தான் என்ன உபதேசம் செய்தார்களோ, தான் என்ன போதித்தார்களோ அதை தனது வாழ்நாளிலே வாழ்ந்து காட்டியவர்கள் தான் நபிகள் நாயகம் அவர்கள். இதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்துல கூட அவர்கள் செய்யாததை வந்து மற்றவங்களுக்கு சொன்னதே இல்லை. ஒரு நாள் ஒரு பெண்மணி வந்து அவங்களுடைய குழந்தைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற அந்த சபைக்கு அழைத்து வராங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் அந்த குழந்தைக்கு இருக்கு, நீங்க வந்து இவங்களுக்கு உபதேசம் செய்யுங்க, அறிவுரை கூறுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த வாரமும் அந்த பெண்மணி வராங்க. வந்ததற்கு பிறகு அப்போ சொல்றாங்க, ஆஹ் அந்த குழந்தையை பார்த்து இனிப்பு வந்து அதிகமா சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களுக்கு அறிவுரையும் சொல்லி அனுப்புறாங்க. இதை பார்த்த நபித்தோழர்கள் வந்து கேக்குறாங்க, ஆஹ் இதே மாதிரி சென்ற வாரமும் வந்து அவங்க இதை தான் சொன்னாங்க, நீங்க அப்பவே அதை சொல்லிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஆஹ் போன வாரம் வரை நான் வந்து இனிப்பு அதிகமா சாப்பிடக்கூடியவனா நான் இருந்தேன், இந்த ஒரு வாரத்துல நான் என்னை கட்டுப்படுத்திக்கிட்டேன், கட்டுப்படுத்தினது நான் கட்டுப்படுத்திக்கிட்டு நான் வந்து அவங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதற்காக இந்த உதாரணத்தை சொல்றோம் அப்படின்னா, சில தலைவர்கள் வந்து ஊருக்கு தான் உபதேசம் செய்வார்கள், மேடையில வந்து மிகப்பெரிய வசனம் எல்லாம் பேசுவாங்க, தன்னுடைய பொது வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. அப்படி இல்லாமல் தான் என்ன சொன்னார்களோ அதை வந்து செய்து காட்டினார்கள். அதே போல மிகப்பெரிய சீர்திருத்தத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வட்டி வட்டி என்னும் அந்த கொடுமையிலிருந்து விடுபட சொன்னாங்க. அதை வந்து அந்த சீர்திருத்தத்தை வந்து எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் உபதேசம் செய்யல, தன் வீட்டாருக்கு முதல்ல சொன்னாங்க. அது அதாவது எங்கள் வீட்டார்களிடத்துல யாருக்கெல்லாம் வட்டி தொகை வந்து கொடுக்க வேண்டியிருக்கோ அதெல்லாம் நீங்க தர வேண்டாம், இன்றிலிருந்து வட்டி வந்து தடுக்கப்பட்டிருக்கு, ஹராமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அது அதே போல வந்து சீர்திருத்தத்தை வந்து நம்மளுடைய வீட்டிலிருந்தே அவர்களுடைய வீட்டிலிருந்தே கொண்டு வந்தாங்க. அதே போல பண்டைய காலங்களில வந்து அடிமை முறைகள் இருந்துச்சு. அந்த அடிமையை வந்து விடுதலை செய்தார்கள். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா தன்னிடம் இருந்த அந்த அடிமைக்கு தன் வீட்டிலிருந்தே பெண் கொடுத்து திருமணம் செய்து வைத்தார்கள். வெறுமனே வந்து நாங்க வந்து ஆஹ் இப்போ நம்ம இந்த காணொலியில அரசியல் பேச விரும்பல, இருந்தாலும் ஒரு சிறு உதாரணத்துக்கு சொல்றேன். நம்ம சமூக நீதி, ஆஹ் சமதர்மம், பெண் விடுதலை இதெல்லாம் இப்ப சொல்லி தெரியுறாங்களா, அது சொல்றவங்க எல்லாம் வந்து அவங்க தனிப்பட்ட குடும்பத்துல பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாக்கா பண்ணல அப்படிங்கிறது தான் அதுக்கு பதிலா வரும். அதே போல இல்லாம தன்னுடைய குடும்பத்திலிருந்தே அது போன்ற சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாங்க. ஆஹ் அது போல வரி கொடுக்க சொன்னாங்க ஏழைகளுக்கு, அதை ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழை வரி கொடுக்க சொன்னாங்க. அதை வந்து நிதியை திரட்டி அவங்க வச்சுக்கல. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் வந்து பத்து தலைமுறைக்கு வருங்கால சந்ததியினருக்கு அப்படின்னு சொல்லி சேர்த்து வச்சாங்க இல்லையா? அதே போல நபிகள் நாயகம் அரசியல்ல மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த பணத்தை எல்லாம் அவர்கள் வாங்கி கொள்ளல. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஏழை வரி ஜக்காத் வந்து நபிகள் நாயகத்துக்கும் அவங்களுடைய குடும்பத்திற்கும் கொடுக்க கூடாது, அதை வந்து அவங்க வாங்க மாட்டாங்க. அப்படி ஒரு சட்டமே இருக்குது. அது போல தன்னை நம்பி வந்தவர்களை, அதாவது நபிகள் நாயகம் அவர்கள் ஆடு மேய்ப்பவர்களாக தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்கினாங்க. அதற்கு பிறகு வணிகத்துல ஈடுபட்டாங்க. ஒரு நாணயமிக்க சிறந்த வியாபாரி ஆகுனாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மார்க்கத்தை சொல்லக்கூடிய இறை தூதரா அவங்களுடைய பணியை துவங்குனாங்க. அதே போல பிற்காலத்துல வந்து ஆட்சி அரியணையில ஏறினாங்க. அப்போ வந்து அனைத்து மக்களுக்குமான சமமான ஒரு அரசை வந்து அவங்க நடத்தினாங்க. எப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம இது வந்து ஜனநாயக ஆட்சி, மக்கள் ஆட்சி என்று சொல்லக்கூடியவர்களால கூட அந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்த முடியாது. ஆரம்ப காலகட்டத்துல நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பும் பொழுது மிகப்பெரிய துன்பத்துக்கு, கடும் துயரத்திற்கு உள்ளாகினாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் அது போல துயரத்துக்கு உண்டானாங்க.
சொத்து சுகங்களை இழந்தார்கள். தன் உறவுகளையே வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை வந்தது. தன்னுடைய நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போய் உயிர் வாழ வேண்டும் என்கிற அந்த அச்சமெல்லாம் வந்தது. என்னதான் இந்த மக்கள் இந்த மக்கள் வந்து நம்மளுக்கு துன்பத்தை துயரத்தை கொடுத்தாலும் பின்னாளில் அவங்களுடைய சொந்த தாய் பூமியான மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. வெற்றி கொள்ளப்பட்டு இவர்கள் வந்து அரியணை ஏறுவதற்காக வருகிறார்கள். அப்போ அங்க உள்ள மக்கள் எல்லாம் வந்து அச்சம் கொண்டிருக்காங்க. நம்ம வந்து இவங்களுக்கு எண்ணிலடங்காத துன்பத்தை கொடுத்தோம், நிச்சயமா நம்மளுக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ஆஹ் உயிர் பயத்துல இருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப அமைதியா சொன்னாங்க, நான் உங்களை வந்து மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த போர்ல ஈடுபட்டவங்களை வந்து அந்த பணைய கைதிகளா பிடிப்பாங்க இல்லையா, அப்படி பிடிச்சவங்களுக்கும் வந்து மன்னிப்பு வழங்கினாங்க ஒரு சிறு அபராதத்தோட. அது அபராதம் என்ன அப்படின்னா, செல்வம் இருக்கக்கூடியவர்கள் அந்த அபராத தொகையை கட்டிட்டு நீங்க வெளியே போலாம், உங்களை நாங்க கொல்ல மாட்டோம். அப்போ செல்வம் இல்லாத ஏழையா இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் கற்றிருக்கக்கூடிய கல்வியை எங்களுடைய மக்களுக்கு கற்றுக் கொடுங்க, அப்படி நீங்க கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை நாங்க விடுதலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இதற்கு முன் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, நபிகள் நாயகத்தை வந்து மிகவும் கொச்சை வார்த்தைகளால வசைபாடின ஒருவர் வந்து இந்த பணைய கைதியா வந்து பிடிக்கப்பட்டு வந்திருக்காரு. அப்போ வந்து நபி நபி தோழர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோபம், நம்மளுடைய தலைவர் வந்து இந்த அளவுக்கு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களை விடுதலை செஞ்சிருங்க, ஆனா இவங்க இவங்க வாயோட முன் பல்ல மட்டும் நாங்க உடைச்சிக்கிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு நபிகள் நாயகத்திட்ட கேட்கும் போது, இப்ப இருக்க தலைவராக தான் என்ன சொல்லியிருப்பாங்க, இப்ப இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கு, நம்ம நிகழ்காலத்துல நம்ம பார்க்க முடியுது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தொடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அந்த அபராதத்தை கட்டியவுடன் அவர் வந்து திரும்பி போயிட்டாரு. அது போல தனது வாழ்நாள்ல வந்து மன்னித்து விடக்கூடியவர்களா இருந்தாங்க. அது போல அவங்க வந்து இந்த மார்க்க பணியை செய்யும் பொழுது, அந்த இஸ்லாத்தை பரப்பும் பொழுது எதிரிகள் வந்து மிக ரொம்ப துயரத்தை கொடுத்தார்கள். ஒரு சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா நபிகள் நாயகத்துடைய பல் உடைக்கப்படுது. தாயிஃப் அப்படிங்கிற இடத்துல வந்து அவருடைய பல் உடைக்கப்படுது. பல் உடைஞ்சு அப்படியே ரத்தம் வருது. பதிலுக்கு வந்து அவர்கள் தாக்கல. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர்கள் தான் இந்த மார்க்கத்தை வந்து ஏத்துக்கல, இந்த நன்னெறியை ஏத்துக்கல அப்படின்னா விட்டுருங்க, இவர்களுடைய சந்ததிகள் அதை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சு விட்டாங்க. மன்னிச்சு விட்டதனுடைய விளைவுதான் என்று வந்து இருநூறு கோடிக்கும் அதிகமானவர்கள் வந்து நபிகள் நாயகத்தை வந்து தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகத்தை வந்து அளவு கடந்து நேசிக்கிறாங்க. அது வந்து நபிகள் நாயகத்தை வந்து நேசிப்பது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய தாய் தந்தையை விட, சொத்து சுகங்களை விட, தன்னுடைய பொருளாதாரத்தை விட, அனைத்தையும் விட உயிருக்குயிரா நேசிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இன்று வந்து நபிகள் நாயகத்தை நேசிக்கிறாங்க. அந்த நேசத்துடைய வழி வெளிப்பாடுதான் இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளையும் கடந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரை எப்படி வாழ வேண்டும் என்பது என்று நபிகள் நாயகம் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்மாதிரியே இருக்கு. அதே போல வாழ்ந்து காட்டினாங்க. ஆஹ் குழந்தையாக, ஒரு வாலிபனாக, ஒரு தந்தையாக, ஒரு கணவனாக, ஒரு நாட்டின் தலைவனாக அனைத்து விஷயத்திலும் வந்து வாழ்ந்து காட்டினாங்க. இறுதியா ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வந்து எழுதுனாங்க. அதை எழுதுனவர் யாரு அப்படின்னா கிறிஸ்தவ மார்க்கத்தை சார்ந்தவர் தான் அவங்க எழுதுனாங்க. அந்த கிறிஸ்தவர் எழுதிய அந்த புத்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா நூறு பேர்கள்ல முதன்மையான பேரா வந்து நபிகள் நாயகத்துடைய பேரை தான் வந்து வச்சாங்க. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, இவர்தான் முழுமையான தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி அப்படின்னா குடும்ப வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றிருக்க வேண்டும், பொது வாழ்விலும் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இது இது இரண்டுமே வந்து சரியா இருக்கிறது நபிகள் நாயகத்துக்கு தான். பல தலைவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மேடையில இவங்க வந்து வாய் சவாலால் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. பொது வாழ்க்கையில வந்து கொடி கட்டி பறப்பாங்க. ஆனா குடும்பத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா அவருடைய நிலை வந்து கவலைக்கிடமா இருக்கும். ஆஹ் உங்களில் நல்லவர் யார் என்று எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க குடும்பத்துல யார் நல்லவரோ அவர்கள்தான் உங்களில் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நம்ம குடும்பத்துல மனைவியரிடத்துல மக்களிடத்துல நல்ல பேர் வாங்கினா மட்டும்தான் வந்து அவங்க வந்து நல்லவங்களா இருக்க முடியும். அதற்கு மாறாக நான் வந்து வெளியே இந்த இப்ப இப்ப ஏற்பட்ட தலைவரா இருக்கேன், என் பின்னாடி இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை முழுமை பெற்றதா அர்த்தம் ஆகாது. அது மாதிரி இந்த ஒரு காணொலியில நபிகள் நாயகத்தை பத்தி சொல்லி முடிச்சிட முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா முடிக்க முடியாது அப்படிதான் விடையா இருக்கும். இருந்தாலும் இந்த நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள்ல அவர்கள் செய்ததை மக்களிடத்துல சொல்லுவோம். ஏன்னா நன்மை ஏவுறோம். கண்டிப்பா வந்து அவர்கள் வாழ்க்கை வரலாற்று படிச்சீங்க அப்படின்னா படிக்க படிக்க உங்களுக்கு வந்து அந்த ஆர்வம் குறையவே குறையாது. மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும் என்று தோணிக்கிட்டே இருக்கும். உண்மையிலே வந்து தீர்க்க தரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையிலும் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஒரு திருமணத்தை செய்து மனைவி இடத்துல குழந்தை இடத்துல தன்னை வந்து நல்ல பேர் எடுக்க முடியாதவர்கள், குடும்பத்தை நிர்வாகம் செய்ய முடியாதவர்கள் எப்படி வந்து நாட்டை வந்து நிர்வாகம் செஞ்சிட முடியும்? அதற்கு வந்து இப்ப சமீப காலமா உங்களுக்கு வந்து உதாரணம் எல்லாம் இருக்கிறது. குடும்பத்தையே பார்க்க முடியாதவர், தன்னுடைய மனைவியையே பார்க்க முடியாதவர் எப்படி நாட்டை வந்து நல்லபடியா நிர்வாகம் செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளங்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அதனால அந்த அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலும் ஆஹ் அரசியல் வாழ்க்கையானாலும் சரி மிக நேர்மையாக, ஆஹ் இன்னும் சொல்ல போனால் மன்னிக்கிற குணம் கொண்டவர்களாக, தன்னுடைய இறுதி நாள்ல வந்து தன்னை சார்ந்த மக்களிடத்திலே தன்னுடைய சமுதாயத்துல வந்து அவங்க கேட்கிறாங்க, இறைவன் சொன்ன அனைத்தையும் நான் சொல்லிவிட்டேனா, நீங்கள் தான் சாட்சி சொல்லணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஆம் சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, இன்று இந்த மார்க்கம் வந்து முழுமை பெற்று விட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு தான் செய்த சாதனையை, தான் செய்த புரட்சியை தன்னுடைய வாழ்நாளிலேயே சாத்தியப்படுத்திய பெருமை, தான் எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி கண்ட பெருமை வந்து நபிகள் நாயகத்தையே சாரும். அவர் ஒரு வாழ்நாள் சாதனையாளர். அது மட்டும் இல்லாம தன்னுடைய தோழர்கள் வந்து தன்னுடைய ஆடு மேய்ப்பவர்களாக இருந்தார்கள். அப்படி ஆடு மேய்த்தவர்களை அவர்களை அரசியல் படுத்தி பக்குவப்படுத்தி பின்னாளில் ஆட்சியாளராகவே மாற்றினார்கள். அதற்கு ஒரு சரியான உதாரண உதாரணத்தை என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காந்தியடிகள் வந்து சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி காந்தியடி அண்ணல் காந்தியடிகள்கிட்ட கேட்கிறாங்க, சுதந்திரம் அடைஞ்சாக்க நீங்க எப்படி ஆட்சி செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நான் உமரை போல ஆட்சி செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு யார் அப்படின்னா நபிகள் நாயகத்தால் பக்குவப்படுத்தப்பட்டவர்கள், நபிகள் நாயகத்துடைய தோழர். அவங்க வந்து சிறப்பான ஆட்சியை அந்த அரபகத்துல வந்து கொடுத்தாங்க. அப்ப காந்தியடிகளையே வந்து உதாரணமா சொல்றாங்க அப்படின்னா, அப்ப எப்பேற்பட்ட பண்பாளர், எப்பேற்பட்ட புரட்சியை ஏற்படுத்தியிருப்பாங்க, எப்பேற்பட்ட பக்குவத்தை நபிகள் நாயகம் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதன் காரணமாக தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டுமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத சகோதர சகோதரிகளும் நபிகள் நாயகத்தை வந்து நேசிக்கிறார்கள், அவர்களுடைய நேசத்தை நினைவை போற்றுகிறார்கள். இந்த அடிப்படையில நம்மளுடைய வலையொலியிலையும் இந்த காணொலியை வந்து பதிவு செய்கிறோம். சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.